வீடு இருக்கலாம், இல்லை நம்ம வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம சமைக்கணும் இல்லை, 3 வேளையும் நம்ம ஒரு நல்ல டேஸ்டியோட ஃபுட்டு நம்ம சமையல் பண்ணணும். நம்ம சில பேர் பாருங்க ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். சில பேருக்கு ஹோட்டல் சாப்பாடு பிடிக்காது, சரிப்பட்டு வராது. அதனால நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும் எங்கே போனாலும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களே பாருங்க, ஒரு நியூ அரைவல், நல்ல ப்ராடக்ட். முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடையும். நீங்கள் எந்த மாதிரி அசைன்மெண்ட்ல இருந்தாலும், எந்த மாதிரியான ஒரு டாஸ்க்ல இருந்தாலும் உங்களுடைய கவனத்துக்கு வந்துடும். நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் தினந்தோறும் நம்ம பார்க்குற பழக்கம் இருக்குன்னா நம்ம வீடியோவை டெய்லி நீங்கள் அப்டேட் பண்ணிட்டே இருக்கலாம், நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும். ஸோ அதான் நண்பர்களே பாருங்க, இது பாருங்க, இது ஒரு போர்ட்டபிள் டைப் ஒரு ஸ்டவ் பாருங்க, ஒரு சிலிண்டர் டைப். நம்ம வீட்டில் எப்படி நம்ம வந்து ஒரு ஸ்டவ் வச்சிருப்போம், இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிலிண்டர் ஒன்று இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்க, நம்ம ஃபிக்ஸடாக ஒரு இடத்துலயே நம்ம வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னா பாருங்க, நம்ம வீட்டிலலாம் பாருங்க கிச்சன் இருக்கும். கிச்சன்னா அங்கே ஒரு ஸ்டவ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பர்னர் இல்லை டுயல் பர்னர், ட்ரிபிள் ஃபோர் அந்த மாதிரி ஒரு பிக் சைஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர், பெரிய சிலிண்டர் 15 kg அந்த மாதிரி ஒரு பெரிய சிலிண்டர் இருக்கும். ஸோ நம்மளே பாருங்க, நம்ம இப்போ ஃபேமிலியாக ஒரு கெட் டுகெதர் இல்லை ஒரு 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 ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போகும்போது பாருங்க, நமக்கு அங்கே வீடு இருக்கலாம், இல்லை நம்ம வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸில் தங்கலாம். ஸோ அந்த மாதிரி இடத்துல நம்ம சமைக்கணும் இல்லை, 3 வேளையும் நம்ம ஒரு நல்ல டேஸ்டியோட ஃபுட்டு நம்ம சமையல் பண்ணணும். நம்ம சில பேர் பாருங்க ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். சில பேருக்கு ஹோட்டல் சாப்பாடு பிடிக்காது, சரிப்பட்டு வராது. அதனால நம்ம சமைச்சு தான் சாப்பிடணும் எங்கே போனாலும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நபர்கள் இப்போ ஒரு 5 பேர் 10 பேர் அந்த மாதிரி நபர்கள் வந்து ஒரு எங்கேயாவது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பிக்னிக் போகிறோம், இல்லை ஒரு கெட் டுகெதர், இல்லை ஒரு 5 நாள் 10 நாள் நம்ம ஒரு வெக்கேஷன் வரும்போது நம்ம ஃபேமிலியாக டூர்லாம் அந்த மாதிரி போகும்போது பாருங்கள், சில பேர் பாருங்க பெரிய சிட்டிஸ்லாம் இருப்பாங்க. இந்த வருஷத்துக்கு ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் என்னையே அப்படி தான் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1 வீக்காக நம்ம வந்து ஒரு 6 நாள் வந்து நம்ம அவுட் ஆஃப் கான்டாக்டில் இருந்தேன். நிறைய பேர் பாருங்கள் என்னை திட்டினாங்க, ஃபோன் சுவிட்ச் ஆஃப்லேயே இருந்துச்சு, என்னடா அந்த மனுஷன் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் பாருங்கள், நம்மளுடைய ஊரில் வந்து 3 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஒரு குடும்ப திருவிழா. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாள். ஸோ 5 நாள் நாங்கள், நமக்கு வீடு அங்கே இருக்குது, சொந்த வீடு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடுப்பை எடுத்துகிட்டு போயிட்டோம். இந்த மாதிரி வந்து ஒரு சிலிண்டர், இந்த சிலிண்டர் பார்த்தீங்கன்னா போர்ட்டபிள், இதுவும் போர்ட்டபிள். நீங்கள் பாருங்கள், அப்படியே இந்த சூட்கேஸில் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் ஒரு கேரி பேக் இல்லைன்னா நம்ம ஒரு கட்டப்பை வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அதில் நீங்கள் தூக்கி இதில் பிளக்இன் பண்ணிட்டீங்க, இல்லை உங்கள் காரில் டிக்கில் தூக்கி பின்னால் போட்டுக்கலாம். ரொம்ப போர்ட்டபிளாக, ரொம்ப கேரி பண்ணுறதுக்கு ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. அப்படி அங்கே போனீங்கன்னா ஒரு 5 நாளும் பாருங்கள், இந்த ஸ்டவ்வை யூஸ் பண்ணி ஒரு நாள் சமையலுக்கு இந்த ஒரு சிலிண்டர், இந்த ஒரு சிலிண்டரே போதும், ஒரு நாளைக்கு மேலேயே வந்தது பாருங்க. அப்போ நம்ம காலையிலே என்ன பண்ணியிருப்போம், காலையிலே ஒரு வாட்டி டிஃபன், மத்தியானம் லஞ்சு, அதுக்கப்புறமா நைட்டும். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு சிலிண்டர்லேயே இந்த ஸ்டவ்வுக்கு உண்டான வேலைகள் முடிஞ்சிருச்சு. ஸோ அதே மாதிரி பாருங்க, நான் ஒரு 4 சிலிண்டர் கொண்டு போயிருந்தேன். ஒரு 5 நாளைக்கு யூஸ் பண்ணியிருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நம்ம முன்னாடிலாம் போகும்போது ஹோட்டலில் தான் தினந்தோறும் சாப்பிடுவோம். இப்போ அந்த பழக்கத்துக்கு இல்லாமல், ஸோ அதனால் நல்ல அமைப்பாக இருந்தனால இந்த சிலிண்டரு, இந்த பாருங்க இந்த ஸ்டவ், இந்த சிலிண்டர் எல்லாத்தையுமே அப்படியே வீட்டிலேயே நான் பிளேஸ்மெண்ட் பண்ணிட்டேன். ஸோ எப்போ நம்ம ஊருக்கு போகிறோமோ அப்போ நம்ம யார்கிட்டயுமே கேட்க வேண்டாம். ஸோ நம்மளுடைய தேவையை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கலாம். ஸோ நம்மளே பாருங்க, இதே போல் இது ஒரு ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு நான் சொல்றேன். இதே மாதிரி நீங்க பாருங்க, நீங்க ஃபேமிலியோட எங்க போனாலும் சரி, நீங்க இதை போர்ட்டபிளா சூப்பரா இதை கேரி பண்ணி போகும்போது இந்த பாருங்க, இந்த சிலிண்டர் நீங்க எங்கேருந்து நீங்க கிளம்புறீங்களோ அந்த இடத்துல ஒரு 2 3 4 5 நீங்க எத்தனை நாள் ஸ்டே பண்ணுறீங்களோ அதுக்கு மாதிரி வாங்கிக்கிங்க. இல்லை நீங்க எந்த ஊருக்கு போறீங்களோ அந்த ஊர்ல மேபி இது அவைலபிள் இருக்கலாம். இன் ஃபியூச்சர் பாருங்க, நிறைய இடத்துல இந்த மெட்டீரியல் வந்து கிடைக்கும். ஸோ நண்பர்களே பாருங்க, சூப்பரா இருக்கு, நல்லா ரக்குடா இருக்குது. நீங்க அது பாட்டுக்கு நீங்க எப்படி நீங்க வீட்டில் யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதை அமர்க்கலாமா எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே இருக்குது, உங்களுக்கு ஆன் ஆஃப் செட்டப் எல்லாமே இருக்குது. ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்க உங்களுக்கு யாரெல்லாம் இதை இந்த மாதிரி வெளியூர்களுக்கு போகணும், இல்லை இந்த பிக்னிக், கெட் டுகெதர் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் இருக்கோ அவங்க கண்டிப்பான முறையில் இதை ஒன்று வாங்கி வச்சுக்கலாம். இதனுடைய ப்ரைஸ் பாருங்க, அருமையான ப்ரைஸ். யூடியூப் கஸ்டமருக்காக ஜஸ்ட் 1400 ருபீஸ். ஸோ உங்களுக்கு யாரெல்லாம் இது வேணும்னு நினைக்கிறீங்களோ இதை சூப்பராக நீங்கள் அவைல் பண்ணிக்கிங்க. ஸோ நண்பர்களே பாருங்க, தினந்தோறும் நாம் இதே போல் வீடியோக்கள் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது நீங்க ஆளுங்கிற ஆப்ஷன் வைக்கும்போது தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்து அடையும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோவோடு. நன்றி, வணக்கம்.